ஹலோ வியூவர்ஸ், பிரதமர் மோடி ஜேடி வான்ஸ் சந்திப்பானது வந்து பார்த்திங்கன்னா வரி விதிப்பு நடவடிக்கைகள் குறித்து பேசியிருக்காங்க. அது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 21ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸை அவரது இல்லத்தில் சந்தித்தார். இரு நாட்டு மக்களினுடைய நலனில் கவனத்தை செலுத்தக்கூடிய பரஸ்பர நன்மை பயக்கக்கூடிய இந்தியா அமெரிக்க இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அவர்கள் வரவேற்றனர் என்று ஏஎன்ஐ செய்தி முகாமை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்திருக்காங்க. எரிசக்தி பாதுகாப்பு, மூலபயோ தொழில்நுட்பங்கள் மற்றும் பிற துறைகளில் இரண்டு நாடுகளினுடைய ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகள் குறித்தும் இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஜேடி வான்ஸ் 4 நாள் அரசு விடுமுறை பயணமாக இன்று குடும்பத்துடன் இந்தியா வந்தார். அவருடன் அவரது மனைவி உஷா வான்ஸ், அவர்களது 3 குழந்தைகள் மற்றும் அமெரிக்க நிர்வாகத்தினுடைய மூத்த உறுப்பினர்களும் இந்தியா வந்தனர். மேலும் பிரதமர் மோடி ஜனவரி மாதம் வாஷிங்டனுக்கு சென்றதையும் மேக் அமெரிக்கா கிரேட் மற்றும் விக்சித் பாரத் 2047 ஆகிய திட்டங்களின் பலன்களை பயன்படுத்தி இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான நெருக்கமான ஒத்துழைப்பிற்கான திட்டத்தை அமைத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடனான நடந்த பயனுள்ள கலந்துரையாடல்களையும் நினைவு கூர்ந்தார் என்று இந்த இரு நாட்டு அரசியல் தலைவர்களினுடைய சந்திப்புக்கு பிறகு இந்தியா தரப்பு வெளியிட்ட அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதில் இருதரப்பு ஒத்துழைப்பினுடைய பல்வேறு துறைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை பிரதமரும் துணை அதிபர் வான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பிட்டனர் என்று, துணை அதிபர் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு இந்தியாவில் இதில் இனிமையான பயணம் மற்றும் பயனுள்ளதாக வந்து இருக்கட்டும் என்றும் பிரதமர் வாழ்த்துக்கள் தெரிவித்தார் என்றும் அந்த அறிவிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிபர் ட்ரம்பிற்கு தனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்த பிரதமர் மோடி இந்த ஆண்டு இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்பினுடைய இந்தியா சுற்றுப்பயணத்தை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. மேலுமே இந்தியா உள்பட பல உலக நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிக்க அமெரிக்கா முடிவு செய்வதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் இவர்களினுடைய சந்திப்பு நடந்துள்ளது. அமெரிக்கா தனது பெரும்பாலான வர்த்தக பங்களிப்புக்கான புதிய வரி விகிதங்களை வந்து பார்த்தீங்கன்னா 90 நாட்களுக்கு 10% வந்து குறைத்துள்ளது. இது வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு வழிவகுக்கும் கூடிய நோக்கத்தையும் கொண்டுள்ளது.